வாங்கினே இடிச்சு விடு.
அன்னை வயற்றில் பிறந்த பிள்ளை
இதை குறைங்க ஐயா, இதை குறைங்க.
மருணை கோபுரத்துள்
அதையும் குறைங்க.
மேனி நொடுங்காதே
மாத்தி வை.
பூக்கொண்டு துப்பா தப்பாமல் சார்பார் தமக்கே. யானை முகம் இருகொம்பும் மகண்ட மார்பும் சிறுகண்ணும் பானை போல் பெருவயதும் பங்கான பொன்பு நூலழகும் தானே தோன்றியது உள்ளத்தில் தயவாய் வாழும் விநாயகா,
என்ன பூசாரி பூசாரி சொல்லுங்க. ஆரம்பிச்சு நாங்கள் வரல, அவங்க வரல, நேரம் ஆயிடுச்சு, இங்கே ஆரம்பிச்சாங்க.
நானே உமது பாதம் பணிவேன், என் நாவில் வந்துதிப்பாய் ஓம் கணபதி.
ஆ மேலே சாத்திடுங்க சாத்திடுங்க. ஒரு மாலையை மட்டும் வெளியில் எடுத்து வச்சிருங்க, நாங்கள் எடுத்துக்கிற மாதிரி. இல்லை வாசலில் வச்சிருங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம். பிள்ளையார் இருக்குல்ல, சின்ன பிள்ளையார் பக்கத்தில் வச்சிருங்க, நாங்கள் வந்தால் எடுத்துக்கிறோம். முன்னாடி இருக்குல்ல, உள்ள சின்ன பிள்ளையார் வெளியில்.
வெள்ளை
அருளோடு வந்த ஜோதி
அப்பனே வேதமன்ற நீலசன் சேகரந்தாரும் சாமி புகழவன் தலைமகன் அரியரே புனித நிறைந்த சிவ நாயகா புகழ்ந்து நான் எப்போது உமை உமை பாதமே. சாமி வந்து யாதிரை புனத்தில் வருகிறேன். ஆறுமுகம் திருச்செந்தூர் திருமலை சுவாமி மாறுபாடு சூரனை
வேலவா.
அதாவது இந்த தேவதானமான நகரத்திலே மக்களை காத்து ரட்சித்து என்றென்றைக்கும் கிருபையுடனே கொலுவிருந்து வரக்கூடிய பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு என் தாயாகப்பட்ட மேல மாரியம்மனுடைய திருவாலயம் இந்த ஆலயம்.
என்ன இந்த நகரத்துல வரக்கூடிய பிரம்மாண்ட நாயகி அடையப்ப இந்த பெரிய ஆலயம்.
அப்பேற்பட்ட இந்த மாரியம்மனுடைய திருவாலயத்தை இருக்கன்குடியில இருக்காளே மாரியம்மா, அந்த அம்மா தான் இந்த அம்மா, இந்த அம்மா தான் அந்த அம்மா.
இந்த ஆலயத்துல எந்த என்ன பெத்தவா மாரியம்மா. ஓ, அந்த அம்மா தான் இந்த அம்மாளோ? ஓ ரைட்டு.
அப்பேற்பட்ட
யாரு? அம்மா. ஐயா, ஏ அப்பா, இந்த திருக்கு திருக்குதா
இவரு இப்ப கூப்பிட்டாங்களேன்னு ரொம்ப முக்குதாரு.
ஏழை? ஆமா சரி, என்ன ஆகும்?
அம்மா பேரை கூப்பிட்ட உடனே நீ ரொம்ப முக்குனேன்னு வையி, தையல் புரிந்துரும்.
தையல் வேற போட்டிருக்கோம்.
பிறகு
உனக்கு என்ன தெரியும்? என் மேல வர்றது எனக்கு தான் தெரியும்.
சரி.
அப்படியா?
வராத வராதங்க, நானே நொஞ்சு போயிருக்கேன்.
ஆ சரி.
என் மேல வராத.
ஆ
திறத்து இருக்க அந்த மொட்டையர்கிட்ட போகணும். அவர்கிட்ட சொன்னேன், இல்ல அவர் பயபக்தியா இருக்க மாட்டாரு, நீ தான் எனக்கு பய பயபக்தியோட விரதம் இருப்ப.
ஆ சரி. ஆ
ஆமா ஆமா, இவர் ரொம்ப பயபக்தியா மூணு மாசமா குளியாம இருக்காரு.
அப்ப நல்ல பெரிய டாக்டரை பாரு.
சரி, உங்க மேல வாரது யார்? அது அடங்காப்புடாரி உங்க மேல வர்றது தப்பு.
அதான் அடங்கப்படாரி. ஏன் வரக்கூடாதுங்கிறாரு?
இதை கொஞ்சம் போறீங்க ஐயா. கொஞ்சம்
அவர் இருந்த விரதம் அப்படி விரதம்.
என்ன வருது அப்படி?
அவரு ரொம்ப உடம்புக்கு நல்லா இல்லைன்னு நானும் ஆச்சியும் ஜோசியம் பார்க்க போனோம் தாத்தாவுக்கு.
ஆ சரி சரி,
அப்ப ஜோசியக்காரர் சொன்னாரு, தாத்தாவுக்கு தண்ணியில தண்ணியில கண்டமா இருக்கு, தண்ணியில கண்டம் இருக்கிறதுனால தாத்தாவை கிட்ட போக சொல்லாத அப்படின்னாரு.
என்ன சொன்னாரு? ஆ
நான் தான் இப்ப தண்ணியை கண்ட என் பாட்டு தூரம் விலகி போயிடுவேன்.
தண்ணியில கண்டோம்னா தண்ணிக்கிட்டே போகக்கூடாது.
குளிக்கவே மாட்டேன்.
சரி,
குளிச்சு மூணு மாதம் ஆச்சு.
சொல்றதை கேளு முதல்ல.
அவசரப்படாது.
தண்ணியில கண்டம்னு சொன்ன உடனே
ஆ
சரி,
இவர் குளிக்க கூடாதுன்னு சொல்லி குளிக்காமலே மூணு மாசமா வில்லுப்பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்காரு.
எம்மா சுவாசிக்காரு தண்ணியில கண்டோம்னு சொல்லியிருக்காரு.
தண்ணியில கண்டம்னாங்க, கடை பக்கமே போக கூடாதுன்னாரு ஜோசியக்கார்.
ஓ, இந்த பன்னெண்டு மணிக்குள்ள தண்ணியா? ஓ, அப்படி சொன்னாரோ?
இவர் கடை பக்கமே லாந்திக்கிட்டு இருக்காரு.
நீ நீ ஆச்சியும் நீ ஆச்சியும் போய் விவரம் கட்டிட
ஓ, இந்த தண்ணி ஒரே நாத்தமா இருக்கு.
அள்ளிக்கிட்டு வர ஆத்தா.
வரானா அப்படி இப்படி வரல, வந்து ஒரு குலுக்கு குலுக்கித்தான் என்ன விடுறா.
அது ஏற்கனவே உடம்பு கயிறு போல இருக்கு.
ஆமா,
அம்மா வந்து அந்த முறுக்கு முறுக்குதா.
ஆளுதான்.
அப்பேற்பட்ட இந்த மேல மாரியம்மனுடைய திருவாலயத்திலே அம்மனுடைய ஆலயத்தில் பங்குனி மாதத்தில் குடை விழா பெரும் விழாவாகவே நடந்து வருகின்றது.
சரி, நடக்கின்றது
அப்பேற்பட்ட இந்த மாரியம்மனுடைய திருவாலயத்திலே இன்றைக்கு ஒரு நேர நிகழ்வுக்காக நாமளுடைய வில்லிசையை வரவழைக்க வேண்டும் என்று அன்போடு நாமல் ஆறு பேர்களையுமே இந்த ஆலயத்திற்கு வரவழைத்து உள்ளார்கள்.
ஆலயத்தில். ஆமையா, வேண்டும் என்று அழைத்துள்ளார்கள்.
நாமளை வரவழைத்த அனைவர்களுக்கும் அனைத்து அன்பு உள்ளத்திற்குமே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏற்கனவே தேவதானத்துக்கு வந்தோம்.
ஆமையா, தெரிவித்துக் கொண்டு.
ஒரு ஆறு மாசம் இருக்குமாய்யா?
ஆமா,
எவ்வளவு
அவ்வளவு இருக்காதே,
இடையில
இப்போ தானே ஆறு மாசத்துக்கு முன்னாடி தானே வந்தோம்.
இல்ல ஒரு வருஷம்
ஆறு மாசம் இல்லை.
ஆ, ஒரு வருஷம் ஆயிட்டோ.
உள்ளார்கள்.
வரவழைத்துள்ளார்கள்.
நாமளை வரவழைத்த அனைவர்களுக்கும் அனைத்து அன்பு உள்ளத்திற்குமே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எட்டு மணிக்கே வைக்கணும்னு தான் சொன்னாங்க.
ஆமா, ஆ தெரிவித்துக் கொண்டு. ஆமா,
நாங்க வரும்போது கார் கொஞ்சம் பிரச்சனையாகி போச்சு, அதனால காலதாமதமும் ஆகி
கார் ஒரு டய.
அதுக்கு
போச்சு.
ஆமா
தான்
அதனால மன்னிப்பு வேண்டி கேட்டுக்கொண்டு,
ஆமா ஆமா ஆமா, மோட்டார் வந்து சொல்ல முடியாது,
வண்டி வந்து ஓடினா தான் வண்டி, ஓடலன்னு சொன்னா சண்டி. மோட்டார் எந்த நேரத்தில் நிற்குன்னு சொல்ல முடியாது. அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, வண்டி ஓடுனா வண்டி, ஓடாட்டா சண்டி.
சண்டின்னு இருக்காங்க.
அதனால இந்த மாரியம்மனுடைய திருவாலயத்திலே எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் அந்த ஆலயத்திலே நாமல் முதன் முதலாகவே வில்லிசையை ஆரம்பிக்க வேண்டுமானால் அது என்ன ஒரு கோவிலாக இருந்தாலும் என்ன ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த ஆலயத்திலே முதன் முதலாகவே சாஸ்தாங்கதையைத்தான் ஆரம்பிக்க வேண்டுமா.
ஆலயத்தில் வேண்டுமானால் இருந்தாலும் ஏன் அவருக்கு ஆரம்பிக்கணும்?
ஏன் அவருக்கு பாடுகிறோம் தெரியுமா?
எதற்காக?
அகில உலகத்திலே கலியுக தெய்வமாகவே பிறந்தவர் ஐயனார் ஒருவர் தான்.
ஆமா, அவர் ஒருவர் தான்.
அப்படின்னா என்னம்மா?
அப்படின்னா
ஆ
ஆ
நம்ம எல்லாம் சாஸ்தாவை பிறவி செய்துவிட்டு சக்தி கொண்டு கொலுவிருந்து வரக்கூடிய இந்த மேல மாரியம்மனுடைய திருப்புகழையை பாட இருக்கிறோம்.
ஆமையா, பாட இருக்கின்றோம்.
நாங்கள் பாடக்கூடிய பாட்டிலே பலது குற்றங்கள் எல்லாம் இருந்தாலும் சொல் குற்றங்கள், இசை குற்றங்கள், கதை குற்றங்கள் எங்க கதையிலேயே பொருள் குற்றங்கள்
இருந்தாலும் கதை குற்றங்கள் பொருள் குற்றம்.
காரியம் இல்லாத சபையேறாதுன்னு இருக்கான்.
ஆமா ஆமையா.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊருக்கு வில்லுப்படிக்க போறோம்.
போது பார்த்துக்கிட்டே வந்தேன்.
சரி, என்னன்னு
அப்ப அதுல போட்டிருக்காங்க மனமகிழ் மன்றம் அப்படின்னு போட்டிருக்காங்க.
மனமகிழ் மந்திரமா நாங்க பார்த்தது இல்லையே.
மனம் மகிழும் மன்றம்.
மனம் பாம்பணிந்து
பாம்பணிந்து
பார்வதியை மனம் புரிந்த
மனமுறிந்த
ஆதிசிவன் மோகமது கலிதமாகி
அமையா
அச்சுதன் பெருமான் இருகரத்தினால் எந்த
ஆமோ.
அத்தனான எட்டு பேரும் பத்து பத்து சரிகப்பட்டு சேலக்காரி பத்தான மலமலக்க தாயான மாரியம்மா பொல்லாத கருப்பசாமி தெப்பையில பிறந்த பிள்ளை சீதையவ வளர்த்த மகன் செல்ல பிள்ளை கருப்பசாமி வாயால பேச விட்டு விளையாடி வந்திரையா பொல்லாத கருப்பசாமி வெள்ளை குதிரையில ஈச்சருவா கையிலெடுத்து வேட்டையாடி வாராய்யா கோட்டை கருப்பசாமி மாரியம்மா காவலாக கருப்பசாமி வாராரே கொட்டு மேல வந்துட்டாரு புலவ போட்டு வருவாரே இல்லோடு முரசோடு விளையாடி வாராரே பொல்லாத கருப்பசாமி தாயான மாரியம்மா நீராட ஓடுகின்ற இருக்கங்குடி நன்னதியில சித்தாத்தங்கரையடியில சின்ன பொண்ணு அந்த
நீ எப்படி எந்திரிச்ச?
பாலாத்து தண்ணியில மாறி பச்சை பண்ண அந்த கங்கையாத்து தண்ணியில கன்னி பண்ண வந்தவனா கன்னி பண்ண மாரியம்மா
பின்னீர் இருக்குல்ல முட்டாள்களே.
என்றருக்கு நீலகண்டி என்றருக்கு காளிகாளி என்றருக்கு காளி ஈஸ்வரியா என்றருக்கு எல்லாத்துக்கும் இளையவனா தாயான வளர்ப்பு பிள்ளை அக்காதங்க எட்டு பேரும் ஆடி வரும் வேளையில போடுங்கம்மா வருகிறவ கூட்டமிட்ட வளையலோடு கூத்தாடி வாராரே இருக்கங்குடி எல்லையில ஆத்து
ராணி ஸ்டெப்ப பாரு.
ஆனைய மட்டும் அக்கினி சட்டி கொண்டு எழுந்து வாரா மாரியம்மா நீ வந்தாலும் போதும் அம்மா, போதும் அம்மா, வஞ்சனைகள் தீரும் அம்மா. தாயா வந்தாலும் போதும் அம்மா, என் தாயான என் மாரியம்மா என் வஞ்சனைகள் என் தீரும் அம்மா. உன் திருவயிறு போனையிலும் போனையிலும் ஒரு குறையும் வந்திடாதே. நீ வாக்கு சொன்னா அந்த பாரு என் தாயான என் மாரியம்மா என் காளியம்மா, நீ வரம் கொடுத்தா என் பையானே, நீ நம்பி வந்த மக்களுக்கு என் தாயா அட்டகாளி எட்டு பேரும் நாகலோக பட்டணத்தில் அவதரித்த வேளையில ஆதிசக்தி பார்வதியா பெற்றெடுத்த பிள்ளைகளை இருக்கக்கூடிய மாரியம்மா பக்குவமா வளர்த்து வாரா. ஆளாகி இருக்கும் போது ஆண்டவன மனதில் எண்ணி அவ அக்கினியை வளர்ப்பாளா. அக்கினியை வளர்க்கும் போது பார்வதி இறங்குவாளா. பார்வதி பின்னால எட்டு பேர் இறங்குவாளா. ஆண்டவன் சிவபெருமான் மறு உயிர் கொடுப்பாரா. காளியம்மா இரண்டாவது உயிர்கள் வாங்கி எங்க எங்க வாரானா? கோட்டை கோடி வரங்கள் வாங்கி முப்புறத்து கோட்டையில கோட்டை கட்டி கொலுவிருந்தா ஐம்பத்தாறாம் வருடத்தில ஆணவம் உண்டாகி அம்மா கோட்டை தீப்பிடிக்க தீப்பிடித்த வேளையில ஆண்டவன் சிவபெருமான் மூன்றாவது உயிர் கொடுத்தார். மூன்றாவது உயிர்கள் வாங்கி ஏ காளியம்மா மாரியம்மா பச்சரிசி மனமதியில சாதாரண மகுடடித்தா மாரியம்மா காளியம்மா சங்காரம் முடிப்பாரா. ஏ காளியம்மா மாரியம்மா மகுடனை மனைமுடித்து கைலாச மலையடியில வைரவனை அழைத்துக் கொண்டு ஆண்டவன் இடமதியில பச்சை முத்து வரங்கள் வாங்கி.